கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஆம், எனக்கு மிகவும் அன்பான என் சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்தை குறித்ததான வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை தியானிப்போம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் கபிரியேல் என்னும் தூதன் தன்னை அறிமுகப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. நான் தேவ சன்னிதானத்தில் இருந்து வருகிற கபிரியேல். இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? ஐடென்டிட்டி. அப்பா எங்கிருந்துப்பா வர, யாருடைய பையன் நீ, எந்த ஊர் அப்படின்னு கேட்டால் உலக பிரகாரமாக சிலர் பெருமையாக சொல்லுவாங்க, நாங்கள் இவருடைய பையன், நான் அவருடைய பையன், நான் இவ்வளோ பெரிய ஆள், நான் அவ்வளோ பெரிய ஆள், என் பேக்ரவுண்ட் தெரியுமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் இந்த இடத்துல கபிரியேல் தன்னை அறிமுகப்படுத்துகிறாரு. நான் தேவ சமூகத்திலிருந்து வந்த கபிரியேல். தேவ சமூகம்தான் அவருடைய ஐடென்டிஃபிகேஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த ஐடென்டிஃபிகேஷனில் ஒரு நெருக்கமும் இருக்குது. தேவ சமூகத்தில் நிற்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. தேவ சமூகத்தில் அவர் நிற்கிறாரு, அதை ரொம்ப பெருமையாக சொல்கிறார், தன்னடக்கத்தோடு சொல்கிறார், அன்போடு சொல்கிறார். நான் தேவ சமூகத்திலிருந்து வருகிற கபிரியேல். தேவ சமூகத்தில் அவரை இடைவிடாது பாடி துதித்து கொண்டே இருக்கிறவங்க தான் அவருடைய சமூகத்தில் இருக்கிறாங்க. இடைவிடாது கேருபீன்களும் சேராபீன்களும் வல்லமையுள்ள கர்த்தருடைய நாமத்தை புகழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க, நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலும் கூட. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு அதிகாரத்தோடு வரார். முதல்ல அடையாளம், நான் தெய்வ சமூகத்திலிருந்து வரேன்னு சொல்லி. ரெண்டாவது, அவர்கிட்ட நெருக்கம் இருக்குது. ஒருத்தருடைய நெருக்கம் இல்லாமல் நம்ம அவர் பக்கத்தில் போய் உட்காந்து பேச முடியாது இல்லையா? நீங்கள் யாருங்க? அவருடைய ஃப்ரெண்டு, அவர் எனக்கு அப்பா, அவர் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நெருக்கமாக இல்லை நம்ம ஒருத்தரோட போய் நம்ம அமர்ந்து உட்காந்து பேச முடியாது. அந்த அன்பு நெருக்கம் கபிரியேலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஐடென்டிஃபிகேஷனுக்கு யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த நெருக்கத்தை பற்றி அந்த வார்த்தைக்குள்ளே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் அதிகாரம், நற்செய்தியை அறிவிக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறார்.
அதிகாரம். அவருடைய சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ராஜ்பரத் என்னடா காலையால்னா இந்த மாதிரி வீடியோலாம் போடுறான், இவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குது இந்த சொசைட்டியில் அப்படின்னு கேட்டால், நான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வந்திருக்கிறேன். நாம் எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகள். கப்ரியேலுக்கு தூதன்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது. நமக்கோ கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிக்கூடிய விலைமதிக்க முடியாத ஒரு பெரிய ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது. எங்கள் அப்பா யார்? வானத்தையும் பூமியும் படைச்ச தேவன் தான் என்னுடைய அப்பா, நம்முடைய அப்பா. அப்போ அப்பேற்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாக நாங்கள் நாம் உண்மையாய் இருப்போமானால் கப்ரியேலை போல பெருமையோடு நாம் சொல்லணும் இல்லையா? மகிழ்ச்சியாக கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழணும் இல்லையா? எதிர்காலத்து குறித்த கவலை இல்லாமல் இருக்கணும் இல்லையா? ஆமாங்க, உண்மையாகவே கர்த்தருடைய பிள்ளைகள் அவருடைய சொந்த பிள்ளைன்ற உரிமையோடு இருப்பாங்க. உலகத்தை குறித்தும் எதிர்காலத்தை குறித்தும் நிகழ்காலத்தை குறித்தும் கவலைப்படாமல் எங்கள் அப்பா எனக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பார்ன்ற நம்பிக்கையோட இந்த நாளை துவங்குங்க. இந்த அருமையான நாள் கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கப்பட்ட நாள். எனவே இந்த நாளில் மகிழ்ந்து களிக்கூறுவோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமேன். God bless you. Have a good day.